மக்களே, கடந்த 20 வருஷமா எல்லா நியூ இயருக்கும் எல்லா மக்களையும் கூப்பிட்டு சமபந்தி விருந்து நடத்திட்டு இருக்காரு. அங்கதான் நம்மளும் லஞ்ச் சாப்பிட வந்திருக்கோம். இது நடத்துறது யாருன்னா, இப்ப நீங்க வீடியோல பாக்குறீங்க இல்லையா, மாவை மகேந்திரன் அண்ணா தான். இவர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நம்மளும் அண்ணனை மீட் பண்ணி நியூ இயர் வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சோம். அவரும் போய் சாப்பிடுங்க தம்பி, நேரம் ஆகுதுன்னாரு. நம்மளும் கியூல நின்று போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த விருந்துல ஸ்வீட்டு, கூட்டு, அப்பளம், சிப்ஸ், உருளைக்கிழங்கு, சாம்பார் சாதம், பிரிஞ்சின்னு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண பிரிஞ்சி நல்லா உதிரி உதிரியா இருக்கு. சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் சூப்பர். அண்ட் இது கூட அந்த உருளைக்கிழங்கு மக்களே, சாப்பிட்றதுக்கு என்ன டேஸ்ட் தெரியுமா, வேற லெவல்ல இருந்தது. அண்ட் இவங்களோட சாம்பார் சாதம் நான் சாப்பிட்ட ஒன் ஆஃப் the best sambar சாதம் சொல்லுவேன். அது சாப்பிட்டு முடிச்சோன்னா அண்ணன் ஒயிட் ரைஸ் போட்டு வத்த குழம்பு போட்டாரு. வத்த குழம்பு கூட அப்பளத்தை வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் வேற லெவலு. கல்யாண பந்தியில சாப்பிட்ற வத்த குழம்பு மாதிரி இருந்தது. அண்ட் அகைன் அந்த அக்காவை கொஞ்சம் கூப்பிட்டு, அக்கா கொஞ்சம் உருளைக்கிழங்கு கொடுங்க அப்படின்னு சொன்னோம். அவங்களும் கொடுத்தாங்க. அது அப்படியே அந்த ரசத்து கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேற லெவல் செம்மையா இருந்தது. நம்ம அண்ணன் விருந்து நடத்துறதும் இல்லாம கூட நின்று எப்படி இருக்கு டேஸ்ட், நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்த மாதிரி விசாரிக்கிறது அதுவே ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த விருந்துல நிறைய ஏழை எளிய மக்கள் தான் பயன்படுறாங்க. இவரோட சேவை தொடர நம்மளோட வாழ்த்துக்கள்.